தெரியுது, குடிக்கிறவனுக்கு தெரியுது, உன் பொண்டாட்டிக்கு தெரியுது, உன் குடும்பத்துக்கு தெரியுது, ஊருக்கு தெரியுது, உலகத்துக்கு தெரியுது, விஞ்ஞானிக்கு தெரியுது, படிச்சவனுக்கு தெரியுது, படிக்காதவனுக்கு தெரியுது, பொம்பளைக்கு ஜாஸ்தியாவே தெரியுது, அரசாங்கத்துக்கு தெரியுது. திறந்து விடுறியடா. இந்த அரசாங்கம் எதுக்குன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு அரசாங்கம் இல்லாம போயிடலாமாடா? ஒரு அரசாங்கம் உங்களை ஏத்தி வச்சு உட்கார வச்சோம்னு சொன்னா, இது இது பாஜக அரசியல் நான் பேசல, எல்லா அயோக்கிய அரசியல்வாதிகளும் தான் பேசுறேன். எவன் இருந்தாலும் இதை செய்யறானா இல்லையா? இந்த நாட்டுடைய ஆட்சி பீடத்தில் எவன் இருந்தாலும் இதை செய்திருக்கிறானா இல்லையா? மதுவை ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து மதுவை திறந்தானா இல்லையா? மதுவை பிரச்சனையாக ஆக்கி இங்கே மதுவை வரவிட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவனும் மதுவை திறந்தானா இல்லையா? சினிமாவுல எல்லாம் மதுவுக்கு எதிராக அப்படியே ஒரு உத்தம புத்திரனாக வேடம் போட்டவர் திறந்தாரா இல்லையா? அவர் ஆட்சியிலே மது வந்ததா இல்லையா? பொம்புளையுமா மது ஆதரிப்பான்னு நினைச்ச ஒரு அம்மாவும் மதுக்கடையை திறந்தாங்களா இல்லையா? எவனை வித்தியாசப்படுத்த சொல்றீங்க? ஆம்பளையும் அப்படித்தான் இருக்கான், பொம்பளையும் அப்படித்தான் இருக்கான், நல்ல வேஷம் போட்டு அப்படித்தான் இருக்கான், எந்த கட்சிக்காரன் அப்படித்தான் இருக்கான், பகுத்தறிவாதி அப்படித்தான் இருக்கான், மதவாதி அப்படித்தான் இருக்கிறான். அப்ப எந்த பைய ஆட்சியில் உட்கார்ந்தாலும் ஏண்டா இந்த மதுவை ஒழிக்கணும் என்று உங்களுக்கு தோணவில்லை? எங்கள் மீது உனக்கு இருக்கிற அக்கறை என்ன? நாட்டு குடிமக்கள் மீது அவன் நல்லவனா இருக்கணும் என்று உனக்கு அக்கறை இருக்கிறதா? எங்களை குடிக்க வைத்து போதையில் நீ ஆதாயம் சம்பாதித்து அரசாங்கம் நடத்த வேண்டுமா? அப்ப ஒரு அரசு ஒரு கெட்டதை கெட்டது என்று கருத்து வேறுபாடு இல்லாமல் அறிந்த விஷயம். சில விஷயம் இருக்குது, டீ குடிக்கலாமான்னு கேட்டா நாலு டாக்டர் கெட்டதுமா, நாலு டாக்டர் நல்லதுமா, அது குடி தொலைச்சிட்டு போ. ரெண்டு கருத்து இருக்கிறது. காப்பி குடிக்கலாமா, அடிச்சு சொல்ல இயலாது. காப்பி குடிச்சு நீ மட்டும் வேட்டியை ஊத்து கிடக்கல, அதனால காப்பி குடிக்க குடின்னு நாலு பேர் சொல்லுவான், நீ அதையெல்லாம் தடுக்காத, கருத்து வேறுபாடு விட்டுரு. மதுவுல என்னடா உனக்கு மதுவை அனுமதிக்கு என்னடா நியாயம் வச்சுக்கிறீங்க? மதுவை இந்த நாட்டில் விற்பதற்கு அனுமதிக்கிறிய, அதுக்கு நீ வைத்திருக்கிற நியாயம் என்ன? ஒரு நியாயம் இல்லை. அப்ப நபிகள் நாயகத்துடைய காலத்துல மது இருந்ததா? அவங்கெல்லாம் யாரு? இவன் இப்பதான் நம்மளை பழக்கிறான். இதே தமிழகத்துல நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மக்களுக்கு குடி தெரியாது. இவன் தான் குடிக்கு நம்மளை பழக்கி இருக்கிறான். இவன்லாம் வந்து பத்து வருஷ பழக்க குடிகாரன் தான், இருபது வருஷ குடிகாரன் தான் நீ உண்டாக்கி இருக்கிற. நபிகள் நாயகம் யாரை சந்தித்தார்களோ அந்த மக்கள்லாம் யாரு? பரம்பரை பரம்பரையா பல்லாயிரம் வருஷமா குடிச்சவன். அவன் அவன் குடிச்சான், அவன் அப்பன் குடிச்சான், தாத்தா குடிச்சான், கொள்ளு தாத்தா குடிச்சான், எள்ளு தாத்தா குடிச்சான். இப்படி வந்து பரம்பரை பரம்பரை பரம்பரையா குடிச்சிட்டு வந்த ஒரு சமுதாயம்.
குடம் குடமாக குடித்துக் கொண்டிருந்த ஒரு சமுதாயம். அந்த மக்களுக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்ற நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மதுவிலே ஊறி போனார்களே, அவர்கள் விரும்புகிறார்களே, அவர்கள் எதுக்கு பகைத்துக் கொள்ள வேண்டும், அவர்களுடைய பகவன் நமக்கு வேண்டாம், அதன் மூலம் வருவாயை திரட்டுவோம் என்று நினைத்து ஆட்சி நடத்தினார்களா? ஒரு உத்தரவு தான், விலகிக் கொள்ள மாட்டீர்களா? ஹல்லன் துமுன்தஹூன், மதுவிலிருந்து சைத்தான் உங்களை தவறான வழிக்கு கொண்டு செல்ல விரும்புகிறான், விலகிக் கொள்ள மாட்டீர்களா என்று ஒரு இறைவனுடைய ஆணை வந்த அந்த வினாடியே முழு மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு. மதீனா வீதிகளெங்கும் வச்சிருந்த சாராயம் எல்லாம் ஆறாக ஓடியது. கொண்டாந்து கொட்டுனா. முகமதுடைய ஆட்சியில சட்டம் போட்டா மீற முடியாது, ஒளிச்சுலாம் குடிக்க முடியாது. இப்ப என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, போன வாரம் இப்ப டாஸ்மாக்ல போய்த்தானே குடிச்சிங்க. அந்த டாஸ்மாக சட்டத்துல ஏற்கனவே என்ன இருந்ததுன்னு கேட்டா, குடிக்கிறதா இருந்தா வந்துதான் குடிக்கணும், ஸ்டாக் வைக்க கூடாதுன்னு இருந்துச்சு வீட்டுல. ஏன்னு கேட்டா வச்சு நிறைய வச்சு குடிச்சிருவாங்கிறதுக்காக வேண்டி சட்டம் வச்சிருந்தாங்க. எப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வேணும்னு அங்க குடிச்சிருங்க, ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு போகணும் வீட்டுக்கு. என்ன செய்யலாம், வெள்ளிக்கிழமை போறீங்களா, சனி ஞாயிறு லீவ் இருக்குதா, ரெண்டு பாட்டில் வாங்கி வீட்டுல வச்சுக்கலாம். அஞ்சு பாட்டில் வச்சுங்கன்னு வைங்க, குடிச்சிருவான் வந்து, குட்டுறது வைக்க கூடாது அப்படின்னு சட்டம் போட்டிருந்தாங்க. போன வாரம் திருத்தி விட்டாங்க அதை. வீட்லயும் ஸ்டாக் வச்சுக்க, ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கி கொண்டு போய் வச்சுக்க. அப்ப மதுவை வந்து ஒரு அன்றைக்கு குடிக்கிறது மட்டும் இல்லாம சமயத்துல வாய்ப்பு இல்லாம ஒரு நாளைக்கு மிஸ் ஆயிரும்ல, குடிச்சிருவான். அடுத்த நாளைக்கு பஸ் ஸ்ட்ரைக்கு வர முடியாது, அல்ல கையில காசு இருக்காது. அப்ப அன்னைக்கு உள்ள வியாபாரம் கொட்டு போயிருமே. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்க, உனக்கு வர முடியாட்ட வீட்டுல குடி, வர வர முடிஞ்ச இங்க வந்து குடிச்சிட்டு போ, வர முடியலன்னா அங்க எடுத்து குடி. அப்ப இந்த மாதிரி வீட்டுக்குள்ள எப்படி டெவலப் ஆகிட்ட போறாங்கன்னு பாருங்க. ஊருக்கு வெளியே இருந்தது உள்ளக்க வருது, அப்புறம் ரோட்ல வருது, அப்புறம் ஹைவேக்கு வரக்கூடாதுன்னா அப்புறம் பள்ளியாசலுக்கு வருது, பள்ளிக்கூடத்துக்கு வருது, கோயிலுக்கு வருது, அடுத்த வீட்டுல வந்துருச்சு. இப்படியே வந்து கடைசியில் என்னது, வீட்டையே சாராயக்கடை ஆக்கிக்க, ஹோல்சேலா வாங்கி ஒரு வருஷத்துக்கு தேவையான ஸ்டாக் பண்ணி வச்சுக்க, நீனும் பக்கத்துல ஒண்ணு வியாபாரம் பண்ணிக்க. வியாபாரம் பண்ணக்கூடாது சட்டத்துல, பண்ணாமையா இருப்பான். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இப்ப போன வாரத்துல இருந்து சட்டத்தை நம்ம எடப்பாடி அரசு என்ன செஞ்சிருக்கு, அதை மாத்தி அமைச்சிருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இது ஆட்சியா? இப்படி ஒரு ஆட்சி நமக்கு தேவையா? ஏண்டா எங்க மக்களை வந்து இந்த மாதிரி போதையில மூழ்க வச்சு நாசமாக்குறீங்களடா, குடும்பங்கள்லாம் சீரழியுதடா, எத்தனை பெண்கள் வாழ்வெழுந்து நிற்கிறார்களடா, அவ சோறு இல்லாம நிக்கிறா, தாம்பத்தியம் இருக்காதுங்க. குடிச்சிட்டு வந்து கிடந்தா எப்படி இல்லற வாழ்க்கை நடக்கும்?
யோசிச்சு பாருங்க, போதையில வந்து படுத்து தூங்குறான். அப்ப அந்த பெண்கள் வந்து அந்த அவங்களுடைய உணர்வுகளுக்கு வடிகால் இல்லாத போகக்கூடிய நிலைமை, அதனால சில பேர் தவறாக நடக்கக்கூடிய ஒரு நிலைமை, இப்படியெல்லாம் எக்கச்சக்கமான தீய விளைவுகளை இந்த மதுபானம் ஏற்படுத்தி இருக்கிறது என்று தெரிந்த பிறகு இந்த தீமையை தடுப்பவன் அரசாங்கம் நடத்துறானா, அனுமதிக்கிறவன் இல்ல, நின்று முன்னின்று செய்யறவன் அரசாங்கம் நடத்துறானா? இவன் அனுமதிக்க கூட இல்லைங்க, இவன் தாங்க நடத்துறான். டாஸ்மாக் உடைய முதல் டீய தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு உள்ள அப்ரிவேஷன் தானே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தானே நடத்துறீங்க டாஸ்மாக்ங்கிறது. அப்ப இதனுடைய வருவாயை யாருக்கு? அரசாங்கத்துக்கு. அப்ப அரசாங்கம் எவனோ நடத்துறது அனுமதிக்கல, அவனே நடத்துறான். அப்ப இது என்ன? கெட்டதை தடுக்கல. புகை, புகை என்ன எவ்வளவு பெரிய கெடுதி? ஒரு வகையில் பார்த்தால் மதுபானத்தை விட அதிகமான கெடுதி. ஏன்? மதுபானம் அருந்தினால் அவனுக்குத்தான் கெடுதி. நீ புகை பிடிச்சேன்னு சொன்னா, நீ இழுத்து ஊதுனேன்னு சொன்னா எனக்கும் கெடுதி. என் பக்கத்துல இழுத்து விட்டேன்னு வையி, அந்த புகையை நான் சுவாசித்தேன் என்று சொன்னால் எனக்கு கெடுதி. வீட்டுல உட்கார்ந்து ரெண்டு பாக்கெட்டை இழுத்தேன்னு சொன்னா உன் பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் கெடுதி. நீ தண்ணி அடிச்சா உன்னோட கெடுதி. அப்ப பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் அது பழக்கி விட்டீன்னு சொன்னா, அந்த புகை இழுத்து விட்டேன்னு சொன்னா அவளுக்கும் கெடுதி. என்ன கெடுதி? நுரையீரல் புற்றுநோய், காச நோய், இதயத்தினுடைய துடிப்புகள் குறைவாகிறது, இரத்த நாளங்கள் பலவீனப்படுவது, ஆண்மையை குறைப்பது, மூச்சு இளைப்பு என்று ஏராளமான நோய்களுடைய உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விஷம் புகை. அது பீடியாக இருந்தாலும் சிகரெட்டாக இருந்தாலும் சுருட்டாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது கேடு செய்யக்கூடியதா இல்லையா? அந்த புகை பாக்கெட்ல எழுதித்தானே இருக்கிற புகை ஸ்மோக்கிங் வந்து ஹெல்த்துக்கு கெடுதி தரக்கூடியது, ஆரோக்கியத்திற்கு கேடு செய்யக்கூடியதுன்னு எழுதி வச்சுக்கிறியா இல்லையா? சிகரெட் பாக்கெட்ல போடுறாங்க, போடணும்னு சட்டம். சிகரெட் கம்பெனிக்காரனை விரும்பி போடல, அரசாங்கம் உத்தரவு போடுது, சொல்லி கொடுங்க ஒழுங்கா. அவனு சொல்றான் சிகரெட் குடிக்கிறது உங்கள் உடல் நலத்துக்கு கேடு. அப்ப எது குடிக்கிற, அப்ப அனுமதிக்கிற? ஒரு உத்தரவுல தடுக்க முடியாதா? ஒரு உத்தரவு போட்டு புகையில உற்பத்தி பண்ணக்கூடாது, வரக்கூடாது, வெளிநாட்டில் இருந்து வரக்கூடாது, உள்நாட்டில் உற்பத்தி பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது, தயாரிக்கக்கூடாது. கிடைக்குமா? குடிப்பானா? அப்ப எவ்வளவு நீங்க இலவச காப்பீடு மருத்துவம் செய்யறீங்களா? இது எதுக்கு எங்களுக்கு தேவை? நோயை கொடுத்த நீ தானடா. உன்னுடைய இந்த புகையிலையே நீ அனுமதிச்ச காரணத்தினால தானே இதய நோயாளிகள் அதிகரிச்சிருக்கிறான். அப்புறம் என்ன அம்மா காப்பீடு கலைஞர் காப்பீடுங்கிற இந்த முசீபத்தை ஒழிச்சா ஊருக்கு இலவு காப்பீடு தேவையில்லையே. இந்த புகைப்பொய புகைப்பொருளை கேடு செய்யக்கூடிய முற்றாக ஒழித்து விட்டால் அதுக்கு எதுக்கு இந்த மருத்துவ உதவிலாம் எங்களுக்கு அவசியம்? இதை செஞ்சியா? அப்ப நபிகள் நாயகத்தின் என்ன சொன்னாங்க? குல்லு முஃப்திரின் வ முஸ்கிரின் ஹராம்.
மனிதனுக்கு கேடு செய்கிற எதுவா இருந்தாலும் தடை, போதை தருகிற எதுவா இருந்தாலும் தடை. இஸ்லாத்தினுடைய பார்வை என்னவென்றால், அரச கையில எடுத்தவனே உனக்கு கேடு செஞ்சா நான் தான் தடுப்பேன், நீ தடுக்க மாட்ட, நான் தடுப்பேன்டா. எதிர அரசாங்கம்? நானே தவறா போய் குடிக்க போனாலும் விட மாட்டேங்கிறது அரசாங்கமா? குடிச்சு தொலைடாங்கிற அரசாங்கமா? எது அரசாங்கம்? நபிகள் நாயகம் அரசு தலைவராக இருந்தாருன்னா என்ன பண்ணாரு? ஒரு பய குடிக்க தொலைச்சு போடுவேன், புகையும் பிடிக்க கூடாது. புகை அந்த காலத்துல இந்த இந்த மெத்தட் இல்லாம இருக்கலாம். கேடு செய்யறது தடைன்னு சொன்னார்ல, அதுல அடங்கு இதெல்லாம். அப்ப கேடு செய்கிற குட்காங்கிறான், என்னென்னமோ சொல்றாங்க. போயில அதுக்கு கண்ணை வாயில வந்து போயில அடக்கி வச்சு அதை அதை சாப்பிட்டு அதுல போதை உண்டாக்குறான். இது எத்தனை வகை இந்த போதையை உண்டாக்குறதுக்காக வேண்டி சார் என்ன சொல்ல போனா விஷ வாயுவையெல்லாம் சுவாசித்து போதையை உண்டாக்குறாங்க. பல வகை. பாச்சாம் பள்ளியெல்லாம் அந்த சோத்துல போட்டு பழைய தண்ணியை ஊற்றி மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு அதெல்லாம் அப்படி கலந்தவொன்னு ஒரு போதை உண்டாயிருமா, அதை விற்கிறாங்க. மெட்ராஸுக்கு மெரினா பீச்சில் விற்கிது, அதை சாப்பிட்டா போதை வரும்னு சொல்லி. அப்ப இந்த மாதிரி போதையுடைய ஹெராயின் உண்டாக்குறான். அது நக்குனாலே போதை, மோந்து பார்த்தாலே போதை. போதைக்கு ஊசி, பெத்தடின் ஊசி, ரொம்ப அட்வான்ஸா போயிட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் கிடையாது, சும்மா சாராயம் கல்லு தான். இப்ப என்ன மெத்தடு? சாராயம் கல்லெல்லாம் தாண்டி போய் சாராயம் கல்லு கஞ்சா அபின் நாலு தான் அன்னைக்கு தெரியும். இப்ப நாலா தெரியும், நாலாயிரம் இருக்கிறது. எப்படி நாக்குனால நக்குனாலே போதுங்க, அப்படி சுருண்டு விழுந்துருவான். நாக்கெல்லாம் நக்க வேணாம், இப்படி வச்சாலே போதும், அப்படி இழுத்தா அப்படியே போதை. அப்ப இந்த போதைக்கு பல வகையான பொருள்களை தயாரித்து விநியோகிக்கிறான், எங்களுக்கு கொடுக்கிறான், எங்க மக்கள் நாசமாகறாங்க. எல்லா சாதி மத பேதம் இல்லாமல் எல்லா மக்களும் அழிந்து நாசமாகிறார்களே. முகமது நபியுடைய ஆட்சியில ஒரு இந்துவும் நாசமாக மாட்டான்.